நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு ஊடகம் என்னை காட்டவில்லை என்று வேதனையில் பேசிய சீமான், இதற்கு தம்பிகள் நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலி பதிவில் நாம் பார்க்க போறோம். முடிஞ்ச வரைக்கும் இந்த காணொலியை கொஞ்சம் பாருங்க, மற்ற நமது நண்ப உறவுகளுக்கும் பகிருங்க. சரி நண்பர்களே, இப்ப என்ன விஷயம் அப்படின்னா, இன்னைக்கு இப்ப 2026 தேர்தலுக்கு இன்னும் எண்ணி 7 மாதங்கள் தான் இருக்கு. அப்ப இந்த தேர்தலுக்குள்ள இந்த தேர்தலை நமது கட்சி அப்படிங்கிறது 2 மடங்கு வளர்ச்சி அடையணும் அப்படிங்கிறது தான் நமது கட்சியினுடைய பல பேருடைய கனவா இருக்கு. கடந்த 2024 தேர்தலில் நம்ம 8.22% வாக்கு வாங்கியிருக்கோம். அடுத்து வர இருக்கிற 2026 தேர்தலில் அது அப்படி 2 மடங்கு வளர்ச்சி அப்படிங்கும் போது ஒரு 15% மேல நம்ம வந்து வாங்கணும். ஒரு 2 மடங்கு வளர்ச்சி அப்படிங்கறத நம்ம வந்து எட்டி ஆகணும். அப்ப அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, அதற்கு நிறைய தடைக்கற்கள்லாம் இருக்கு. அதை பற்றி நான் ஏற்கனவே ஒரு காணொலி பதிவுல நான் பேசியிருக்கேன். அதாவது அதனுடைய முகப்பு இப்படிதான் இருக்கும். அந்த காணொலியை பாருங்க. இந்த காணொலியை பார்த்துட்டு அதற்கு பாருங்க, அது என்னென்ன தடைக்கற்கள்லாம் இருக்கு. கிட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்டு 16 வருடங்களுக்கு பக்கமா ஆகுது. இருந்தாலும் அண்ணன் சீமான் அவர்களுக்கு கொடுத்த அந்த உழைப்புக்கும் நாம் தமிழர் கட்சி தம்பி தங்கைகள் கொடுத்த அந்த உழைப்புக்குமான ஊதியம், அந்த பலன், அந்த வளர்ச்சி அப்படிங்கிறது கிடைச்சதா அப்படின்னா அதுக்கு இல்ல. அதுக்கு பல தடைக்கற்கள் இருக்குதா என்னங்கிறத பற்றி அதுல பேசியிருக்கேன். இந்த காணொலியை பார்த்துட்டு அதையும் பாருங்க. அதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறதையும் பேசணும் இல்லையா, என்ன காரணம் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அதுக்கு என்ன தீர்வு, எப்படி அந்த தடைக்கற்களை உடைத்து நாம் கட்சியை வந்து வளர்ச்சி நோக்கி கொண்டு போகணும் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அந்த வகையில இப்ப அதுல முக்கியமா இருக்கிற ஒரு தடைக்கல் என்னன்னா அந்த சாதி தான். இன்னைக்கு சாதி பார்த்து ஓட்டு போடுற அப்படிங்கிற வழக்கம் இருக்கு. இந்த சாதி அப்படிங்கிறது இன்னைக்கு தேர்தல் அரசியல் முக்கிய ஒரு பங்கு வகிக்குது. அப்ப இந்த சாதி கட்டமைப்பை எப்படி உடைச்சு நமது நாம் தமிழ்ச்சிக்கு ஆதரவாக மக்களை மாற்றுவது, அது மக்கள் மனதில் இருக்கக்கூடிய அந்த சாதிய வன்மத்தை, அந்த சாதிய எண்ணத்தை எப்படி போக்கி நாம் தமிழ்ச்சிக்கு ஆதரவாக மாற்றுவது அப்படிங்கிறது குறித்து அடுத்த ஒரு காணொலி பேசியிருக்கேன். அதனுடைய முகப்பு வந்து இப்படிதான் இருக்கும். அந்த காணொலியும் பாருங்க. ஓய்வா இருக்கிற நேரத்துல நமது இந்த பிளேலிஸ்ட்ல போயிட்டு அந்த காணொலி எல்லாம் போய் பாருங்க. அந்த காணொலியில எனது புரிதலுக்கு எட்டிய வரைக்கும் எனது கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்கேன். நீங்க பாருங்க. அதோட சேர்த்து நீங்க அந்த காணொலி பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படலாம். அதுல உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடுங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடுங்க. நிச்சயம் அதை நான் வந்து பகிர்ந்துக்கிறேன். இதன் மூலமா அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம முன்னேறுவோம். சரிங்க நண்பர்களே, வாங்க இப்ப நேரா விடயத்துக்குள்ள போகலாம். ஆனால் சீமான் அவர்கள் சமீபத்தில் ஒரு செய்தியாளர் சந்திப்புல ஒரு கருத்தை வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. முதல்ல அந்த கருத்தை வந்து அந்த பதிவை வந்து இணைக்கிறேன். அதை முதல்ல பாருங்க.
இல்ல என் தம்பி விஜய்க்கு, இல்ல அண்ணன் கமலஹாசனுக்கு, இல்ல அவங்களுக்கு கொடுக்கிற முன்னுரிமை இருக்குல்ல, அதுல கொஞ்சம் ஒரு துளி அளவு எனக்கு கொஞ்சம் கொடுங்க. இந்த ஏறிட்டார், இந்த வண்டியில போயிட்டார், இந்த இறங்கிட்டார், இந்த பார்த்துட்டார், அந்த மாதிரி எல்லாம் கூட எனக்கு சொல்ல வேணாம். பேசுறாரு இந்த மனுஷன் இந்த மக்களுக்காக. ஒரு 10 நிமிஷம் காட்டி விடுங்க, மாறுதல் வருதான்னு பாப்போம், இல்லையான்னு பாப்போம். சத்தியமா வராம எங்க எனக்கு 36,50,000 பேர் ஓட்டு போட்டு தனி மகனை எந்த பின்னணி இருந்தது?
என்னங்க நண்பர்களே, அந்த காணொலியை பாத்தீங்களா? அதாவது இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொல்றாங்க, என்ன வேதனையோட சொல்றாங்க அப்படின்னா, இன்னைக்கு இந்த கமல்ஹாசனுக்கும் அதாவது இந்த விஜய்க்கும் அதாவது ஒரு நடிகனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியத்துவம் இந்த மக்களுக்காக இந்த மண்ணுக்காக போராடக்கூடிய எனக்கு வந்து கொடுக்க மாட்டேங்குது, இந்த எந்த ஊடகமும் கொடுக்க மாட்டேங்குது, எனக்கு காட்ட மாட்டேங்குது. ஒரு 10 நிமிஷம் என்னுடைய பேச்சை வந்து ஒளிபரப்பினாலே அடுத்து வந்து நான் தான் ஆட்சிக்கு வருவேன், மக்கள் வந்து என்னதான் தேடுவாங்க, எனக்கு தான் வாக்கு செலுத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி அதுல பதிவு பண்ணியிருப்பாங்க. எவ்வளவு ஒரு உண்மையான வார்த்தை பாருங்க. அதை கேட்கும் போதே அண்ணன் சீமான் அவர்கள் அந்த வார்த்தையை சொல்லும் போதே உண்மையிலேயே நம்ம கட்சி உறவுகளுக்கு பல பேருக்கும் வந்து நெஞ்சம் வலிக்கதான் செய்யும்.
உண்மையிலேயே மனமே வந்து கலங்க தான் செய்யும். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப வேதனையோட அந்த கருத்தை பதிவு பண்ணியிருந்திருப்பாங்க. சரி, இப்படியே நம்ம எவ்வளவு நாளைக்கு தான் பேசிட்டு இருக்கிறது? நிச்சயம் இந்த ஊடகங்கள் வந்து நம்மளால காட்ட போறதே கிடையாது. ஏதோ அவங்களுக்கு தேவை அப்படின்னா வந்து நாம் தமிழர் கட்சியை பற்றியோ சீமானை பற்றி பேசுவாங்க. இல்ல அவதூறு இருந்ததுன்னா அதை பற்றி அதிகமா பேசுவாங்க. நல்ல விஷயங்களை பற்றி பேச மாட்டாங்க. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய இந்த ஊடகங்கள் எல்லாமே ஏற்கனவே வந்து RS Bharathi சொன்னாரு, இது வந்து ரெட் லைட் மீடியா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்திருப்பாரு. அதற்கு தகுந்த மாதிரி தான் இவங்க நடந்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த அச்சு ஊடகமா இருந்தாலும் சரி, இந்த காட்சி ஊடகமா இருந்தாலும் சரி, எல்லா ஊடகங்களுக்குமே இந்த மண்ணை பற்றி இந்த மக்களை பற்றி ஒரு நல்ல ஆட்சி மலரும் அப்படிங்கிறத பற்றி துளியும் கவலை கிடையாது. முழுக்க முழுக்க கார்பரேட்டுடைய கைக்கூலியாக தான் இவங்க செயல்படுறாங்க. அப்ப இந்த இடத்துல எளிய பிள்ளைகளான நாம இதையெல்லாம் உடைத்து பல தடைகள் இருக்கு. அதுல இப்ப இந்த ஊடக வெளிச்சம் அப்படிங்கிறது நாம் தமிழர்கட்சிக்கு ரொம்ப குறைவா இருக்கு. அப்ப இதை வந்து உடைத்து தகர்த்தெறிந்து எப்படி நாம் தமிழர்கட்சியினுடைய கொள்கைகளையும் நாம் தமிழர்கட்சியும் அண்ணன் சீமானையும் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிறது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சவால் நம்மகிட்ட காத்திருக்கு. அதற்கு எனக்கு என் மூளை கேட்டீங்கன்னா ஒரு சிறிய யோசனை தான் இப்ப நான் இதுல வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். என்ன அப்படின்னா, இன்னைக்கு நம்ம கையில எல்லோரு கையிலயும் வந்து ஸ்மார்ட் போன் அப்படிங்கிறது இருக்கு, கைபேசி இருக்கு. அதுல வாட்ஸ்அப் அப்படிங்கிறது இருக்கு. இன்னைக்கு பல சமூக ஊடகங்கள் இருந்தாலும் இன்னைக்கு வந்து இந்த வாட்ஸ்அப் அப்படிங்கிறது மிக ஒரு முக்கிய பங்கா இருக்கு. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி, இந்த எதிர்கட்சியெல்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, நாம் தமிழ் கட்சியை பற்றி சொல்லும் போது இது வந்து ஒரு வாட்ஸ்அப் கட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. வாட்ஸ்அப்லயே கட்சி நடத்துறாங்க, வாட்ஸ்அப்லயே ஆட்சி நடத்துறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அவங்க சொன்னதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, இந்த வாட்ஸ்அப்பை வைத்து நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு புரட்சி நம்ம ஏற்படுத்த போறோம். நான் சொல்ற இந்த திட்டம், இந்த யோசனை அப்படிங்கிறது நகர்ப்பகுதிகளுக்கு சரி வராது. இருந்தாலும் கிராம பகுதி, ஏன்னா இன்னைக்கு அதிகமா இருக்கிறது கிராம பகுதிகள் தானே. அப்ப கிராம பகுதிகளில் நிச்சயம் இதை செயல்படுத்தலாம். இதை நம்ம கட்சி உறவுகள் ஒவ்வொருத்தரும் செயல்படுத்தினா நிச்சயம் நாம் தமிழ் கட்சியும் சீமானையும் ஒவ்வொரு மக்களும் கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படிங்கறதான் என்ன எனது யோசனை. இப்ப நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, ஒரு கிராமத்துல நம்ம கட்சி உறவு இருக்காங்கன்னா கிட்டத்தட்ட அந்த கிராமத்துல உள்ளவங்க எல்லாமே வந்து ஒரு அறிந்த முகங்களா தான் எல்லாமே பாத்தீங்கன்னா சொந்தம் பந்தம் உறவுகள், அது பல சமூகங்கள் இருந்தாலும் எல்லாம் வந்து ஒரு அறியப்பட்ட முகங்களா தான் இருப்பாங்க. இப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம கிராமத்துல உள்ள நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம உறவினர்கள், நண்பர்கள், இப்படி பல பேர் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு பேர் முடியுமோ ஒரு குறைந்தபட்சம் ஒரு 100, 100, 150, 200 எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நமக்கு தெரிஞ்சவர்களுடைய அவர்களுடைய தொடர்பு எண்ணை வந்து நம்ம வந்து பதிவு பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா இன்னைக்கு கிராமத்துல ஒருத்தருடைய எண்ணெய் வாங்கி நம்ம பதிவு பண்றது, நம்ம என்ன கொடுக்கறது அப்படிங்கிறது அது பெரிய விஷயம் கிடையாது. அந்த வகையில நம்ம வந்து நம்ம எண்ணெயும் அவங்ககிட்ட கொடுக்கணும், அவங்களுடைய எண்ணெய் நான் வாங்கி நம்ம பதிவு பண்ணிக்கணும். அந்த மாதிரி பதிவு செய்யும் போது நம்ம இந்த வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வைப்போம் பாத்தீங்களா. இன்னைக்கு நம்ம கட்சி உறவுகள் இன்னைக்கு வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வந்து ஒரு அரசியல் சம்பந்தமான ஸ்டேட்டஸ் வந்து புரட்சிகரமா இன்னைக்கு எழுச்சியா இன்னைக்கு வைக்கிறாங்க அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி தம்பி உறவுகள் மட்டும்தான். மற்ற கட்சியை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சியை பற்றி வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு ஒன்னும் ஒருத்து, அதாவது ஒரு மதிப்பும் கிடையாது. அந்த வகையில நமக்கு நம்ம வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நம்ம என்ன வந்து மாற்றங்களை கொடுத்து அவங்களுடைய எண்ணெய் நாமளும் பதிவு செஞ்சுட்ட போது அதுக்கப்புறம் நம்ம வைக்கக்கூடிய ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது யாரெல்லாம் நம்ம என்ன வந்து பதிவு பண்ணி வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாம் நம்ம வைக்கக்கூடிய ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது தெரியும். அந்த வகையில நான் நமது கட்சிக்கு ஆதரவான அந்த ஸ்டேட்டஸ் எல்லாம் வைக்கிறோம் பாத்தீங்களா, அந்த ஸ்டேட்டஸை வந்து நம்ம யாரெல்லாம் நம்ம தொடர்புல இருக்காங்களோ அவங்க எல்லாருமே அந்த ஸ்டேட்டஸ் வந்து பார்ப்பாங்க. அதுக்கு முன்ன வரைக்கும் நம்ம நாம் தமிழர்கட்சியினுடைய கொள்கையை பற்றி சீமானுடைய பேச்சை வந்து கேட்காம இருந்தவங்க கூட இப்ப இந்த ஸ்டேட்டஸ் மூலமா பாக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு ஏற்படும். அப்ப இதுக்கு முன்ன வரைக்கும் நாம் தமிழர் கட்சியை பற்றியும் சீமானை பற்றியும் தெரியாத நபர்கள் கூட இப்படி நம்ம ஸ்டேட்டஸை வச்சு அதை அவங்க பார்க்கும்போது அப்ப அவங்க வாக்கு செலுத்துறது செலுத்தாது அது அடுத்த விஷயம். அதுக்கு அடுத்த கட்ட பயிற்சி முயற்சி அப்படிங்கிறது நம்ம அடுத்து நம்ம எடுக்க போறோம். முதல்ல அறிமுகப்படுத்தணும். இதுல அண்ணன் சீமான் அவர்கள் இயற்கையை பற்றி பேசியிருப்பாங்க. எனக்கு கிராமப்புறம் அப்படிங்கிறது இன்னைக்கு விவசாயம் சார்ந்த ஒரு தொழில் தான் முக்கியமான தொழில் அப்படிங்கும் போது விவசாயத்தை பற்றி பேசியிருப்பாங்க. அதுல முக்கியமா இயற்கை விவசாயத்தை பற்றி பேசியிருப்பாங்க. அடுத்தது இந்த இன்னைக்கு கிராமப்புறங்கள் அதிகமா இன்னைக்கு மக்கள் பாதிக்கப்படுறது இந்த டாஸ்மாக் சாராயத்தினால, இந்த குடிப்பழக்கத்தால. அப்ப இதை பற்றி பேசியிருப்பாங்க. பெண்களுடைய பாதுகாப்பு, இப்படி இயற்கை வளங்கள், உணவு முறைகள், இப்படி பல விஷயத்தை பற்றியும் கல்வியை பற்றியும் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கைகளை பற்றியும் எதிர்கால கனவுகளை பற்றியும் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பல கனவுகளை பேசியிருப்பாங்க. அதையெல்லாம் துண்டு துண்டு காணொலிகளை நம்ம வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைக்கும் போது நிச்சயம் அது திமுக காரங்க, அதிமுக காரங்க, எந்த கட்சிக்காரங்களா இருந்தாலும் சரி எல்லாரும் வந்து அதை பார்ப்பாங்க. பார்க்கும்போது நிச்சயம் அவங்களை வந்து யோசிக்க வைக்கும். அவங்க வாக்கு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க வாக்கு செலுத்துறது செலுத்தாது அடுத்த விஷயம். அதற்கான அடுத்த முயற்சி நம்ம அடுத்தது நம்ம மேற்கொள்வோம். முதல்ல வந்து ஒரு அறிமுகப்படுத்துவோம். நாம் தமிழ் கட்சின்னு ஒரு கட்சி இருக்கு, இந்த மாதிரி சீமான் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்காரு, ஒரு அரசியல்வாதி இருக்காரு, இந்த மாதிரிலாம் பேசுறாரு அப்படிங்கிறத முதல்ல இன்னும் சீமானுடைய பேச்சை கேட்காத மக்களை கொண்டு போய் அண்ணன் சீமான் அவர்களையும் கொண்டு போய் சேர்க்கணும். இதுதான் நமது முதல் கட்ட பணியா இருக்கும். ஆக இந்த வகையில இந்த வாட்ஸ்அப் மூலமா நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு புரட்சியை வந்து ஏற்படுத்த போறோம். இது வந்து முதல் கட்டம் தான். அடுத்து இதை வைத்து நம்ம என்னென்னலாம் வந்து செய்யணும், எப்படி மக்களை வந்து கவரணும் அப்படிங்கிறது அது அடுத்த கட்டமா இதை பற்றி யோசிப்போம். இப்படி பல விஷயங்கள் இருக்கு. நான் அந்த காணொலியில வந்து பல தடைகளை பற்றி நான் பேசியிருக்கேன். அதுல வந்து ஒவ்வொரு காணொலியிலும் ஒவ்வொரு தடையை பற்றி அது எப்படி, அதை வந்து எப்படி வந்து நம்ம இந்த தடையை வந்து உடைத்து நாம் தமிழ் சேர்ந்து மக்களை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறத பற்றி நான் வந்து வரும் நாட்கள் வந்து பேசுவோம். அதனால நமது கட்சி உறவுகள் இதை பற்றி நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையில நம்ம வந்து களத்துல செயல்படுவோம். சரி நண்பர்களே, இந்த 2026 தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடையணும். அதற்காக நமது கட்சி உறவுகள் ஒவ்வொருத்தரும் வந்து களத்தில் இறங்கி நம்ம வந்து செயல்படணும் அப்படிங்கிறத எனது தாழ்மையான வேண்டுகோள். நான் நிச்சயம் செயல்படுவேன். அதே மாதிரி நமது கட்சி உறவுகள் ஒவ்வொருத்தரும் அவர்கள் சார்ந்த பகுதியில களத்துல சிறப்பாக செயல்படுங்க. நிச்சயம் நாம் வந்து இதை செய்து காட்டுவோம். சரி நண்பர்களே, இந்த தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்ளதான் இந்த காணொலி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.